உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்குன்னா தயவு செய்து பயப்படாதீங்க. ஆப்ரேஷன் பண்ணணும்னு ரொம்ப கவலைப்பட வேண்டாம். நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றோம். உங்களுக்கு என்ன பிரச்சனைனா முதுகெலும்புல ஜவ்வு விலகி இருந்துச்சு.
முதுகெலும்புல சவ்வு விலகி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. அப்போ நாங்களும் எங்கெங்கேயோ ஹாஸ்பிட்டல் பார்த்தோம், சரியாகலை. அதோடு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம்.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேர் பரமேஸ்வரி, வயசு 50, ராமநாதபுரம் மாவட்டம். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க வரும்பொழுது பெயினோட நடந்து வந்தாங்க, சிவியர் பெயின். அதோட சேர்த்து ரெண்டு கால்லையும் பாதம் ஃபுல்லாவே வந்து கம்ப்ளீட்டா மதமதப்பு, கால் விரல வந்து அவங்களால இந்த மாதிரி அதை மடக்கி நீட்ட முடியல, அந்த அளவு சிவியரா வந்து மதமதப்பு இருந்தது. எதனால அந்த அளவு பாதிப்பு இருந்ததுன்னா அவங்களுக்கு L4, L5, L5S1 ரெண்டு லெவல்லையுமே வந்து டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது. எவ்வளவு இருந்ததுன்னா அந்த டயமீட்டர் வந்து L4 L5 வந்து 7 இருந்தது, L5S வந்து 7.5 அந்த அளவுக்கு தான் இருந்தது, L3 L4 9 point தான் இருந்தது. ஸோ இவ்வளவு கம்மியா இருந்ததுனால அவங்களுக்கு இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்தம் ஏற்பட்டு ரெண்டு காலுமே பிடிச்சி ஃபுல்லா மத மதப்பாகி காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இல்ல சிவியர் பெயினோட இருந்தாங்க. ரெண்டு எலும்புக்கு நடுவுல இருக்கிற இந்த டிஸ்க் வந்து பிதுங்கி வெளியில வந்து காலுக்கு போற நரம்பு அழுத்திட்டு இருந்தது. ஸோ சிவியராகவே வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்க நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்திருக்காங்க. எந்த ஹாஸ்பிட்டல்ல பார்த்தாலும் அவங்களுக்கு ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஆபரேஷன் பண்றதுக்கு விருப்பம் இல்லை. அப்பதான் நம்ம ஹாஸ்பிட்டலோட நம்ம வீடியோ பார்த்துட்டு தான் இங்க வந்தாங்க. வந்து 10 டேஸ் இருந்தாங்க. 80% கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. மதமதப்பு வரும்பொழுதும் வயதேசிய மட்டும் செக் பண்ணி பார்த்தோம், போகும்பொழுதும் செக் பண்ணி பார்த்தோம், கம்ப்ளீட்டா நார்மல் ஆயிடுச்சு. நான் ரிப்போர்ட் காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் கம்ப்ளீட்டா 100% நார்மல் ஆயிடுச்சு. பெயினுமே அவங்களுக்கு ஃபுல்லாவே குறைஞ்சிருச்சு, நல்லா ஆயிட்டாங்க. நல்லா நார்மல் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கால் விரல்லாம் நல்லா நல்லா மடக்கி நீட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சக்கு சக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு நாங்கள் எந்த மெடிசன்ஸும் கொடுக்கல, எந்த மேஜிக்கும் பண்ணல. கம்ப்ளீட் ஒரு பிசியோதெரபி புரோட்டோகால் ட்ரீட்மெண்ட்ஸ் வச்சிருக்கோம். அதன் மூலமா ட்ரீட்மெண்ட் கொடுத்து இப்போ எப்படின்னா காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் கண்டினியூஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்து நிறைய வந்து ஹேண்ட்ஸ் ஆன் டெக்னிக்ஸ் மூலமாகவும் நிறைய பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட்ஸ் மூலமாகவும் ட்ரீட்மெண்ட் கொடுத்து 100% அவங்க சரி பண்ண ட்ரை பண்ணோம். ஆபரேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டாங்க. 80% பெயின் குறைஞ்சிருச்சு, நான் நல்லா இருக்கேன்ட்டாங்க. 100% சரி பண்ணணும்னு ட்ரை பண்ணோம், 80% சரியாயிட்டாங்க. ஆபரேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டோட நம்பிக்கை அவங்களுக்கு வந்துருச்சு. இனி எக்ஸசைஸ் பண்ணாங்கன்னா திருப்பி இந்த ப்ராப்ளம் வராது, அவ்வளவுதான். ஸோ இந்த ரிவ்யூ பாருங்க, அவங்க சொல்றாங்க, அவங்க சாரும் சொல்றாங்க, பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்குன்னா தயவு செய்து பயப்படாதீங்க. ஆபரேஷன் பண்ணணும்னு ரொம்ப கவலைப்பட வேண்டாம். நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றோம். Thank you.
Parameswari patient வந்தப்ப எடுத்தது 27 ஜூன் 2024 அன்னைக்கு எடுத்தது. அன்னைக்கு அவங்களோட பயோதீசியோமீட்டர் கால் பாத மதமதப்பு பரிசோதனை எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா எல்லாமே 49, 45, 32, 42, அபவ் 40, கிட்டத்தட்ட வந்து 50 கிட்ட தான் எல்லாமே இருக்கு. ரைட் சைடு 41 சிவியரா இருக்கு, லெஃப்ட் சைடு 48 சிவியரா இருக்கு. இவ்வளவு தூரம் மோசமா இருந்தது இவங்களுக்கு. 2 ஜூலை அதுல இருந்து ஒரு 6 நாள் 7 நாள் கழிச்சு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 2 ஜூலை 2024 பரமேஸ்வரி பேஷண்ட் எல்லாமே 15, 12, 14, 13, right side 14, left side 16, 15 normal, 16 தான் இருக்கு. அந்த அளவுக்கு இவங்களுக்கு கம்ப்ளீட்டா மதமதப்பு சுத்தமாவே சரியாயிடுச்சு. இது பரமேஸ்வரி பேஷண்டோட MRI scan report 27/5/2024 அன்னைக்கு எடுத்திருக்காங்க. L3 L4 0.93 தான் இருக்கு. L4 L5 0.70 தான் இருக்கு. L5 S1 0.79 தான் இருக்கு. இதுதான் வந்து அவங்களோட லம்பார் ஸ்பைனல் கேனலோட டயாமீட்டர். இது நல்லாவே அஃபெக்ட் ஆயிருந்தாங்க. அவங்களுக்கு ஹெமஞ்சியோமா L3 வெர்டிபிரலா இருக்கு. Diffuse annular and lateral bulge at L5S1. அது காலுக்கு போற நரம்பு அழுத்திக்கிட்டு இருந்தது. அதனால தான் அவங்களுக்கு இடுப்புலேருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்தனால தான் பெயின் ஜாஸ்தியா இருந்தது. போஸ்டீரியர் சென்ட்ரல் பேராமீடியன் ஃபொராமினல் பிராட், அதாவது மொத்தம் டிஸ்க் வந்து நல்ல ப்ரொட்ரூஷன் இருந்தது. டிஸ்க் ப்ரொட்ரூஷன் தான் அதை சயின்டிஃபிக்காக நாங்கள் இந்த அளவுக்கு வந்து பிரிச்சு அந்த ரிப்போர்ட்ல காமிச்சிருக்காங்க. L4 L5ல ப்ரொட்ரூஷன் ஜவ்வு பிதுங்கி வெளியில வந்திருக்கு. வந்து இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்போட பாதையை ஃபுல்லா அழுத்துது. அந்த நர்வ் ரூட்டை ஃபுல்லாவே வந்து கம்ப்ரஸ் பண்ணுது. அடுத்து ஆனுலர் பல்ஜ் வந்து L2 L3 L3 L4 லெவல்லையுமே இருக்கு. இதை தவிர்த்து வந்து அவங்களுக்கு செர்விக்கல்லையுமே ப்ராப்ளம் இருந்தது. அவங்க கழுத்து வலி இருந்தது, செர்விக்கல் லார்டோசிஸ் இருந்தது, மைல்டு பல்ஜ் வந்து C3 C4 C5 C6 C6 C7 எல்லாமே இருந்தது. அது நர்வ் ரூட் கம்ப்ரஷனும் இருந்தது. சாக்ரல் ஏஜென்ட் அதாவது இடுப்பெலும்புகள் நார்மலா இருந்தது. கால் மதமதப்பு, இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது, நடக்கவே முடியாத நிலைமை. அவங்க வரும்போது சுத்தமாக நடக்கவே முடியல, கஷ்டப்பட்டு நடந்து வந்தாங்க. அதுக்கடுத்து போகும்பொழுது நல்லா நடந்து போயிட்டாங்க. அவங்கள ஹாஸ்பிட்டலில் பார்த்ததுக்கு அவங்களுக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு நாங்கள் எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்கல. நம்மளோட சன் ஹாஸ்பிட்டலில் பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மூலமாவே அவங்க கம்ப்ளீட்டாக சரியாயிட்டாங்க.
என் பேர் பரமேஸ்வரி, நான் ராம்நாடு. மெயினான பிரச்சனை வந்து ரெண்டு காலும் அப்படியே மத மதன்னு விறு விறு விறுன்னு ஏறும். ஏறி நான் நிற்க முடியாது, இடுப்பு ஒரு பக்கம் வளைச்சிக்கிட்டு போகும். அதெல்லாம் எனக்கு இப்போ சரியாயிருச்சு.
எவ்வளோ நாள் அந்த பிரச்சனை இருந்துச்சு?
ஒரு வருஷமாகத்தான் இருந்துச்சு. அப்போ நாங்களும் எங்கெங்கேயோ ஹாஸ்பிட்டல் பார்த்தோம், சரியாகலை. அதோட இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம், எங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு.
உங்களுக்கு என்ன பிரச்சனைனா முதுகெலும்புல ஜவ்வு விலகி இருந்துச்சு.
முதல்ல சவ்வு விலகி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. சுகர்லாம் கிடையாது.
இப்போ காலில் மதமதப்பு இருந்தது.
ஆமாம்,
தரையில் காலை வச்சு நடந்தால் எனக்கு கஷ்டமாக இருந்தது. எப்படி இருந்தது?
அப்படியே வச்சோம்னாக்கா அப்படியே வலிக்கிக்கிட்டு பேலன்ஸ் கிடைக்காது, அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நல்லா நடக்கிறேன்.
பேலன்ஸ் கிடைக்காது. மதமதப்பு எவ்வளோ நாளாக இருக்கு உங்களுக்கு?
மத மதப்பு வந்து 3 மாதம்தான் ரொம்ப நடக்க முடியாமல்.
ரொம்ப இருந்தது. நீங்கள் வரும்பொழுது தாங்கி நடந்து வந்தீங்கல்ல, பிடிச்சிக்கிட்டு நடந்தீங்களா?
ஆமாம்,
எப்படி வரும்பொழுது எப்படி நடந்து வந்தீங்க?
இப்படி கால் இந்த விரல் வந்து நல்லா நீட்டமாக நடக்கும், இப்படி பரவிக்கிட்டே இப்படி இப்படி இந்த இப்படி இப்படி வச்சுக்கிட்டு பொத்திக்கிட்டு நடந்தது நடக்க முடிஞ்சிச்சு.
எப்படி இந்த மாதிரி? ம் வர முடியல.
நல்லா இப்படி விரிச்சுக்கிட்டு வர முடியலை. செப்பல்.
கால் விரல்லாம் சுருங்கிருச்சு, சுருக்கி சுருக்கி தான் நடக்க முடிஞ்சுச்சு.
ஆமாம் ஆமாம், குறுக்கு வலிலாம் இப்போ இல்லை,
காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கா பேக்கில் இருந்து?
அதெல்லாம் கிடையாது.
அம்மாக்கு என்னென்ன பிரச்சனைலாம் சார் இருந்துச்சு?
இல்லை, 2-3 வருஷமாக அவங்களுக்கு வந்து அந்த நறுங்கல் இதில் வந்து ஒரு நரம்பு ஒரு மிஸ்டேக்காக இருக்குது, காலில் வலியாக இருந்துச்சு சார்.
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
நாங்கள் ஒரு 3 இடத்துல டாக்டர்கிட்ட பார்த்தா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. அது அதிகபட்சமாக வந்து அவங்க சொன்னதை பார்க்கல எங்களுக்கு மனம் அது அந்தளவுக்கு ஒரு சரியாக இது பண்ணலை. sun physiotherapy கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அது விஷயம் வந்து பார்த்தோம். ஓரளவு இப்போ எங்களுக்கு வந்து 80% இப்போ 10 நாளில் சரியாக வந்திருக்கு. ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் சார்.
Thank you sir.
நான் வரையில் எனக்கு நடக்கவே முடியலை, ரெண்டு பாதமும் பரவுச்சு.
சரிங்கம்மா.
அதோட தான் நாங்கள் சரி நாங்கள் ஆப்ரேஷத்துக்கு போவேணாம், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் எங்களுக்கு சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதோட நாங்கள் இங்கே வந்தோம். இப்போ வந்து நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்தோடனே எனக்கு நல்லா க்ளியர் ஆயிடுச்சு. இப்போ நல்லா நான் நடக்கிறேன். ஆப்ரேஷத்துலேருந்து நமக்கு மீண்டு வந்துட்டோம், நமக்கு இனி எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு எண்ணம் வந்துருச்சு. நல்லா நடக்கிறேன். அதனால் எங்களுக்கு சரியாயிருச்சு.